எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தியனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகிடாது, உன் பாதம் கல்லில் இடராது. செங்கடல் பிளந்து வழி கொடுக்கும், யோர்தான் ரெண்டாக பிரிந்து விடும், எரிகோ தூளாக இடிந்து விழும். கர்த்தரே தெய்வம் என்று முழங்கிடுவோம். இன்று கண்ட எகிப்தியனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செங்கடல் ரெண்டாக பிளந்து பார்வோனின் சேனைகளை கதற கதற அடித்த கர்த்தர் இன்று உன் உபத்திரவத்தையும் துன்பங்களையும் முறியடிப்பார். கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடிமையாக இருந்தாங்க பார்வோன் கையில், எகிப்தியர் கையில் அடிமையாக இருந்தாங்க. அவங்க சொன்ன வேலையை செய்யணும், அதில் அடிப்பாங்க. ஆமே, என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் மோசேயை ஆரோனை அழைத்து, என் ஜனங்களை மீட்டுட்டு வாங்க, நீங்கள் என் ஜனங்கள் என்னை ஆராதிக்கணும், அவங்க சுதந்திரமாக ஆராதிக்கணும். ஆமேன். அந்த கானான் அவன் கொடுக்கணும்னா, ஆமேன், என வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் அந்த ஆபிரகாமுக்கு, யாக்கோப்புக்கு. ஹல்லேலூயா. அவர் என்ன செய்ய வாக்குத்தத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதில் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோசே என்ன செய்கிறார்? ஹல்லேலூயா. மோசே ஆரோனை கொண்டு போய் அங்கே நிறுத்தி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாய், யாத்திரா 9ஆம் அதிகாரம் 16 வசனம், என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாய் என்னுடைய நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாக உன்னை நிலைநிறுத்தினேன். ஹல்லேலூயா. நீ என் ஜனங்களை போக விடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாய் உன்னை உயர்த்துகிறாயோ. ஹல்லேலூயா. எப்படியா சொல்லி பாருங்க. 10 வாதைகள், 10 வாதை வருது. ஆனாலும் எகிப்தியருக்கு என்ன இல்லை, பயம் இல்லை பாருங்க. இன்றைக்கும் பாருங்க, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக பிசாசு இப்படி தான் போராடுறான். செபிக்க விட மாட்டேன், ஆலயத்துக்கு போக விட மாட்டேன். குடும்ப ஜெபம் பண்ணும்போது தான் சண்டை வரும் பாருங்க. தண்ணி ஜெபம் பண்ணும்போது தான் நீ செபிச்சு செபிச்சு என்னத்தை கண்டான்னு சண்டை வரும் வீட்டில். ஒரு சகோதரி சொன்னாங்க, குடும்ப ஜெபம் பண்ணுற எல்லா வேலையும் முடிச்சாச்சு, குடும்ப ஜெபம் பண்ணுறதுக்கு அப்போ தான் போவாங்க வீட்டில் சண்டை வந்து பிள்ளைகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை வச்சுருவாங்க. ஒன்று சண்டை வச்சு சண்டை போட்டு ஒன்று செபிக்கணும்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்டு போயிடுவாங்க. குடும்ப ஜெபம் பண்ண முடியாது பாருங்கள். எல்லாத்துக்கும் டைம் இருக்கும், ஆனால் செபிக்க மட்டும் விட மாட்டான் பிசாசு. ஆனால் அதெல்லாம் மீறி செபித்தாதான் ஆசீர்வாதம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஜனங்களை ஆராதிக்க நீ விடு.
யாத்திராகமம் 9 அதிகாரம் 13 ஹல்லேலூயா, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு, விடாதிருந்தால் பூமி எங்கும் என்னை போல வேறு இல்லை என்று அறியும்படி இந்த முறையும் சகலவித வாதைகளையும் உன் இருதயத்திலும் உன்னை ஊழியக்காரர் உன் ஜனங்களை அனுப்புவேன். அதில் புல்லா நீங்கள் வாசிக்கும் போது புல்லா நம்ம கண்டு கொள்ளலாம் பாருங்க. ஹல்லேலூயா. மந்திரவாதிலாம் வந்து செய்கிறாங்க. ஹல்லேலூயா. 8 அதிகாரத்தில் போட்டிருக்குது, மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள், செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசேயை பாருங்க, கோலை என்ன செஞ்சாராம்? மோசே இடத்தில் ஆரோனை நோக்கி, உன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடி, அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாய் போகும். பேன்களாக வந்துட்டு பாருங்க. ஹல்லேலூயா. புழுதியில் அடித்தாங்க, பேன் வந்துட்டு. எகிப்து தேசம் எங்கும் புழுதியிலலாம் ஒரே பேனு தான் பாருங்க. ஆனால் மந்திரவாதி கூப்பிடுறான். ஹல்லேலூயா. பார்வோன் மந்திரவாதியை கூப்பிட்டு நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவன் ஃபுல்லாக மந்திரவாதியே நம்பிக்கிட்டு இருந்திருக்கான். அதனால தான் ஜனங்களை நினச்ச மந்திரவாதம் பண்ணி பண்ணி ஒடுக்கி ஒடுக்கி நம்மளுக்கு வேலைக்கு ஆள் வேணும், நம்மளுக்கு இவனுக்கு அடிமைக்கு ஆள் வேணும். ஹல்லேலூயா. இப்படியா சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. தேவ ஜனங்களை ஒடுக்கி வச்சுட்டான். இன்னைக்கு தேவ ஜனங்களை அப்படிதான் ஒடுக்கி வச்சிருக்குது பிசாசு. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உபத்திரத்தின் துன்பங்களை பார்த்து நீ சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. மந்திரவாதிகளும் வந்து என்ன செஞ்சாங்களாம்? பிரயத்தனம் செய்தார்களாம், செய்தும் கூடாமற் போயிற்று. ஹல்லேலூயா. உடனே மந்திரவாதிலாம் சொன்னாங்களாம், இது தேவனுடைய விரல், இது தேவனுடைய விரல், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது சொல்லிட்டேன். ஆனாலும் ஹல்லேலூயா, பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது, அவர்களுக்கு செவி கொடாமற் போனான். மந்திரவாதினால செய்ய முடியலாலும் பரவாயில்ல, ஆனால் ஜனங்களை ஆராதிக்க விட மாட்டேன். எப்படி பாருங்க, நீங்கள் எல்லா குடும்பங்களையும் பார்க்க பாருங்க, மந்திரவாத வல்லமைகள் குடும்பத்துக்கு குடும்பம் ஆமென் ஒட்டைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சபல அன்னைக்கு பாருங்க, வழியில்லாதபடி என்ன பண்ண. ஹல்லேலூயா. கலங்கி நிற்கிற தேவ குடும்பங்களை பார்த்தா கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உபத்திரவம் துன்பங்களை பார்த்து கலங்கி ஹல்லேலூயா நிற்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் கதற கதற அடிப்பார். சியோன் தயவு காலம் நேரம் வந்தது. ஹல்லேலூயா. மீண்டும் உடலை பாருங்க, 10 வாதம் வந்துச்சு. எகிப்தியர் தலைச்சங்க நாளில் எல்லாத்தையும் அடிச்சு போட்டார். மூத்த பிள்ளைகள்லாம் என்ன செஞ்சார்? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாவு வரல, எகிப்திற்கு பாருங்க மரணம் வந்தது. ஆனாலும் ஹல்லேலூயா. பின்னால் ஓடி வராங்க பாருங்க, போகன்னு சொல்லிட்டாங்க, பின்னால் ஓடி போகிறாங்க. ஐயையோ நம்ம விட்டுட்டோமே விட்டுட்டோமே விட்டுட்டோமே, இன்னும் அவங்கள பிடிச்சி இழுத்து கொண்டு நமக்கு அடிமையாக்குவாங்கன்னு சொல்லி பின்னால் ஓடுறாங்க பாருங்க. இன்றைக்கும் பாருங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புற பிசாசு. ஹல்லேலூயா. கர்த்தர் களங்கடிக்காரு, யுத்தம் பண்ணுறாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எழும்புற பொல்லாத மக்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். அதில் எத்தனையோ பாடுகள் பாருங்கள், துன்பங்கள் அம்மே உங்களுக்கு மந்திரவாதம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வருகிறது. ஆனால் மனம் திரும்பலை. இருதை கடினப்படுத்தி எப்படி இந்த குடும்பத்தை நான் வாழ விடுவேன், எப்படி இந்த பிள்ளை திருமணம் நடத்த விடுவேன், எப்படி இந்த குடும்பத்தை கடன் இல்லாமல் வாழ விடுவேன், எப்படி இந்த ஒரு வீடை வாங்க முடியும்? ஹல்லேலூயா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து அநேக குடும்பங்களை உடைத்து போடுகிறார்கள். துன்மார்க்கர்கள் பெருகிட்டாங்க. நான் என் குடும்பம் தான் நல்லா இருக்கணும், என் வியாபாரம் நல்லா இருக்கணும், நான் தான் நல்லா இருக்கணும். பாருங்க, எங்கே பார்த்தாலும் மந்திரவாதங்கள். சோர்ந்து போயிறாங்க தேவ பிள்ளைகளை. பார்வோனின் சேனையை கதற கதற அடித்தாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதம் போராட பிசாசுகளை கதற கதற அடிப்பா, உபத்திர துன்பங்களை கதற கதற அடிப்பார், முறியடிப்பார். கலங்காதுங்க, தைரியமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. செங்கல் ரெண்டாக பிளந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறா, என்னை துரத்துன ஹல்ல பிசாசின் சேனைகளை கதற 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 இன்னைக்கு அடிப்பா. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கி விடும். ஹல்லேலூயா. பின்னால வர்றாங்க பாருங்க. ஐயோ எகிப்தியர் பார்த்து பயப்படுறாங்க. மோசே பயப்படாதங்கன்னு சொல்லி நின்று கொண்டு கர்த்தர் உங்கள் செய்கிற ரட்சிப்பை பாருங்கள், உங்களுக்கு அவர் யுத்தம் பண்ணுவார்னு சொல்லி பாருங்க. சமுத்திரத்தை கர்த்தர் பிளந்து விட சொல்றார். பிளந்து ஹல்லேலூயா. அவங்களும் என்ன செய்கிறாங்க, ஓடி வராங்க. அவங்க எப்படி போகலாம்? செங்கல் ரெண்டாக பிளந்தாச்சு, அவங்க போகிறாங்க, நாங்கள் போக வேண்டாமா? நாங்கள் போய் எப்படி பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துடுவோம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கூட்டம் அப்படி எழும்பலாம் வேலை ஸ்தலங்களில், ஆமே, உங்கள் அக்கம் பக்கத்தில், உங்கள் சொந்த பந்தம் கூட பிறந்தவங்க அப்படி பண்ணலாம். அல்ல தொடர்ந்து வராங்களா? தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பங்கிடுவேன். அல்லேலூயா. யாத்திராகமம் 15 அதிகாரம் 9 வசனத்தில் தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவி, பங்கிடுவேன், என் ஆசை அவர்கள் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். இப்படி சொல்கிறாங்களா உங்க பகைஞர்கள்? உம்முடைய காற்றை வீச பண்ணி நீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார். கர்த்தாவே, தேவர்கள் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாய் உமக்கு ஒப்பானவர் யார்?
ஹல்லேலூயா. பின்னால் துரத்துனாங்க. செங்கடலை கர்த்தர் ரெண்டாய் பிளந்தார். அறுவலை கடந்து போனாங்க. ஹல்லேலூயா. ரா முழுதும் ரெண்டு சேனை ஒன்றா சேராத அளவுக்கு கர்த்தர் மேகத்தை பாருங்க. ஆமாம், 20ஆம் வசனம், எகிப்து சேனை இஸ்ரவேலின் சேனை ரா முழுதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது ஒரு மேகமும் அந்தகாரமாக இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் கதறிக்கொண்டு இருக்கலாம். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இந்த பிரச்சனை, இந்த பாண்டு வியாதி, கடன், திடீர்னு கடன் வந்துட்டு, திடீர்னு வியாதி வந்துட்டு, திடீர்னு இந்த பிரச்சனை, எழும்பி விடுவோமோ? ஒரு சகோதரி சொன்னாங்க, திடீர்னு அக்கா எனக்கு கடன் பிரச்சனை, திடீர்னு நாங்கள் விழுந்துட்டோம், எப்படி தான் இதில் விழுந்தேன்னு தெரியல, எழும்ப முடியுமா? அதில் கதற கதற அடுக்கி பாருங்க பிசாசு. தேவ பிள்ளைகளே, அவனை கதற கதற நீங்கள் அடிக்கணும். நீங்கள் எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க. ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போனால் அவங்க பின்னால் வந்துக்கிட்டே தான் இருப்போம் பாருங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, எழும்புங்க. நான் ஜெபிப்பேன். என்னை கலங்கடிக்கிற பிசாசை நான் கலங்கடிப்பேன், என்னை கலங்கடிக்கிற மனிதனை கலங்கடிப்பேன், உன்னோடு போராடின தேடியும் காணாதிருப்பேன் எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு. அல்ல ஒன்று பாருங்க, மந்திரவாதம் பண்ணுற பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார், இல்லைனா கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அதுதான் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையிலலாம் பாருங்க, ஆமே உபத்திரம் கொடுத்த மனிதர்கள் ஏராளம் ஏராளம். கதற கதற அடித்தா. அதனால கர்த்தர் ஊழியத்தில் நிறுத்தினார். என்னை உங்கள் மத்தியில் பேச வச்சிருக்கிறார். ஒரு சகோதரி சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் மந்திரவாத மந்திரம் பேசுகிறீங்க. ஆமாம்மா, அதில் தான் நான் புரண்டு புரண்டு அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது சகோதரி. அல்ல இல்லையா? அந்த பாடுகள் தான் பாருங்கள். திருமணத்துக்கு பிறகு நான் அனுபவித்த பாடுகள் மந்திரவாத நிமித்தம் ஏராளம் ஏராளம். அல்லேலூயா. கதற கதற என்ன அடித்தாங்க மனிதர்கள், கதற கதற பிசாசு அடித்தான். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் ஹல்லேலூயா அதிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தார். இன்னும் கர்த்தர் என்னை கொண்டு வருவார். ஆமென். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. உபத்திரத்தின் துன்பங்களை கர்த்தர் முறி அடிப்பா. கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க, பயப்படாதங்க. ஒரு சகோதரிக்கு லைட்டாக வயிறு வலி, ஆஸ்பத்திரி போகும், எனக்கு கேன்சராக இருக்குமோ, கேன்சராக இருக்குமோ, கேன்சராக இருக்குமோ, ஒரே பயம். ஃபோன் பண்ணி எனக்கு செவிங்கக்கான்னு சொன்னாங்க. செவிக்கு முதலாவது பயத்தை எடுத்து போட சொல்லு. ஒரே பயம் அவளுக்கு, கேன்சராக இருக்குமோ அப்படின்னு பயப்படுறா. பாருங்க, முதலாவது பாருங்க, அது பயப்படாதேன்னு சொல்கிறார். நீ பயப்படாத. ஹல்லேலூயா. அவன் சின்னதாக பெருசாக்கி விட்ருவான் பிசாசு. நம்ம எப்படி வாயை அறுக்கிடுறோமோ, கேன்சர்னா கேன்சராக்கி விட்ருவான். முதலாவது பயப்படக்கூடாது. கர்த்தர் எனக்கு இருக்கிறார், அவர் எனக்கு உதவி செய்வார், அவர் எனக்கு சுகத்தை கொடுப்பார். அந்த வியாதி மேற்கொள்ள முடியாது, இந்த வியாதி ஒன்று பண்ண முடியாது. அவர் சிலுவையில் எனக்காக அந்த வியாதி சுமந்து தீர்த்தார். தைரியமாக இருங்க தேவ பிள்ளைகளை. பாவத்துக்கு விலகி ஓடுங்கள், நீதி செய்யுங்க. ஆமே, ஆண்டவர் சமுதிரம் காத்திருங்க. ஆமே, மந்திரவாதத்துக்கு வேற வழியே கிடையாது. பொல்லாத மக்கள் எங்க சுற்றி திரிகிறார்கள்.
எங்கு பார்த்தாலும் உபத்திரவம், துன்பம், மரணம், பிரிவினைகள், கொலைகள். ஹல்லேலூயா. வேசித்தனம், மதுபானம் பெருகிவிட்டது. செபிக்கிற பிள்ளைகளை எழும்பி செபிக்க ஆரம்பிச்சிருங்க. கர்த்தர் கதற கதற அடிப்பார். நீ எப்படி உங்களை கதற கதற அடித்தாங்களோ, கதற கதற பிசாசு அடிச்சுச்சோ, துன்பம், துயரம், கடன் உங்களை கதற கதற அடிச்சோ, அதே மாதிரி கர்த்தர் அதை கதற கதற அடிப்பா. நீங்கள் அதை பார்ப்பீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தாங்க பாருங்க. அதை மோசே அல்ல கையை நீட்டினார், செங்கடல் என்ன செஞ்சு ரெண்டாவது பிளந்தது. மீண்டுமா கையை நீட்டினாராம் பாருங்க. யாத்திராகமம் 14 அதிகாரம் 21, மோசே தன் கையை சமுத்திரம் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராம் முழுதும் அல்ல பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினான். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரெண்டா பிரிந்து போயிற்று. அது வழியாக கடந்து வாராங்க. மீண்டுமாக என்ன செய்றாரு? மோசே தன் கையை சமுத்திரம் நீட்டினான். முடியற்கால சமுத்திரம் பலமாக திரும்பி வந்து எகிப்தரையும் அதற்கு எதிராக ஓடும் பொழுது கர்த்தர் அவர்களையும் கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். ஒருவர் கூட. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, யாத்திராகமம் 14:20, ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது யாருக்காக? நமக்கு தான் எழுதி வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. பயப்படாதங்க. கர்த்தர் உங்களுக்காக ஆமே உபத்திர துன்பத்தை முறியடிப்பா. அந்த பொல்லாத மக்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கதற கதற அடித்து அல்ல கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். அல்ல உங்களுக்கு செங்கடலை பிளப்பா, உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஐயோ ஐயோன்னு சொல்லாதாங்க. எழும்புங்க, செபிங்க, துதிங்க, தேவனோடு சஞ்சரிங்க, தேவனுக்கு பிரியமாக நீங்கள் வாழுங்க, தேவனோடு கூட ஐக்கியமாச்சு குடும்ப ஜெபம் தனி ஜெபம் நடத்துங்க. மந்திரமோ தந்திரமோ உபத்திரம் உபத்திரம் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள முடியாது. சபலவதிக்காரம் அவர் கதற கதற அடிப்பார். அல்லேலூயா. உங்களை யார் யார் கதற கதற அடிச்சாங்களோ கர்த்தர் கதற கதற அடிக்க வைப்பார். ஹல்லேலூயா. உங்களை யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காய் வழக்காடுவார். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்திற்கு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன் சொல்லி சத்துருக்கள் வாராங்கப்பா. நீ இப்படியே பிள்ளைக்கா யுத்தம் பண்ணு, வழக்காடும். ஹல்லேலூயா. நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். எது வரைக்கும் முட்டை அழுது கொண்டு இருப்பாங்கப்பா அந்த காரியத்திற்காக. நீ யுத்தம் பண்ணும், முறி அடியும். இந்த பிசாசு கிரியைகளை முறி அடியும், உபத்திர துன்பங்களை முறி அடியும். யுத்தம் பண்ணும் ஐயா. ஹல்லேலூயா. யுத்தத்தில் வல்லவர் மீட்பர் ஜெயிக்கிறா. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். விசுவாச கேடயத்தை கையிலே ஏந்திடுவோம், யுத்தம் செய்ய புறப்படுவோம். ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. கோலியாத்த முறியடிப்போம். நன்றிப்பா, நன்றிப்பா. இந்த வல்லமை இறங்கட்டு, இறங்கட்டு. பாடல் பாடி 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 உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம் ஐயா. இந்த வல்லமை இறங்கு. சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் மந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கே வியாதி, பேய், மரணம் எல்லாம் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தில். செத்தாவி கிரியில் எரிவதாக, சர்ப்பத்தின் வல்லமை செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக. கர்த்தருடைய கரம் குடும்பத்துக்காரை நீட்டப்படட்டும், ஆசீர்வதிப்பீராக. ரிபக்கரபா சபலதர கத்தோரு வைக்கிறபா. எது வரைக்கும் உம்முடைய அழுது கொண்டு இருக்கணும் ஏசப்பா? இறங்கி வாரும் அப்பா, இறங்கி வாரும். பாவங்களை மன்னிங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. பிள்ளைகள் ஜெபிக்கட்டும், பரிசுத்தமாய் வாழட்டும், தேவனுக்கு பிரியமான திருமணம் நடக்கட்டும் ஏசப்பா. இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. இயேசுவே உதவி செய், கடன் பிரச்சனை மாறட்டும், அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளை உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே. ஏசப்பா என் ஜனத்தை ஆற்றும் தேற்றி சொன்னீரே, இந்த வார்த்தை பிள்ளைகளை ஆற்றட்டும், தேற்றட்டும். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி. வல்லம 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 இறங்கட்டும், உம்முடைய அக்கினி இறங்கட்டும். ரிபாக்கார வல்லம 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 ரிபாக்கார ஷபா லபா திக்க தூ ரிபிக்கரபா. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைபடாத கரங்கள் என்னை தாங்கி கொண்டதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. எத்தனை பேர் அழிக்க வராங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணும், பலக்காடும் டாடி. ரிபக்கரபா சபல தர கத்தூர் விக்கரபா. ஆமே. இஸ்ரவேலராய் ஒவ்வொருவரை மாற்றும் ஆண்டவரே. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருவர் இஸ்ரவேலாய் மாற்றும் ஆண்டவரே. மாற்று, பிரியமானதை பார்க்க, பிரியமானது செய்ய, பிரியமான இடத்துக்கு போக, உமக்கு பிரியமானபடி நடக்க உதவி செய்வீராக. மனம் இறங்குங்க இசப்பா, மனம் இறங்குங்க இசப்பா. நன்றி, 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 நன்றி. எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்தன் தேவனால். என் பெலன் ஆரோக்கியம் தேவன் தானமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும் எந்தன் தேவனால், எந்தன் தேவனால். நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். நன்றி, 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 நன்றி. உபத்திர துன்பங்களை கதற கதற அடிப்பீராக இயேசப்பா, முறி அடிப்பீராக இயேசப்பா. கலங்கி கொண்டு சோர்ந்து போன பிள்ளைகள் உற்சாகப்படுத்துங்க. பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில் என் கர்த்தர் இறங்கி உதவி செய், வழி திறந்து கொடுப்பீராக. அல்லேலூயா. அதிசயம் நடக்கட்டும். தூக்கத்தை கொடுங்க. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரவு வீட்டில் சண்டை வராதபடி சமாதானத்தை ஊற்றும். சமாதானத்தை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா, கொடுங்க. என்னுடைய சமாதானத்தையே வைத்துட்டு போறேன்னு சொன்னீங்களே, உங்க சமாதானத்தை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா, கொடுங்க இயேசப்பா. நன்றி. வீட்டில் சாப்பாடு நிமித்தம் சண்டை வருது இயேசப்பா, பிள்ளைகள் சண்டை இயேசப்பா. எல்லா பிரிவினை கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால், முறி அடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய பிள்ளைகளை அந்த பார்வோன் கையிலிருந்து இயேசுவின் ரத்தத்தை தெளித்து விடுவிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மந்திரவாதம் இருக்கும். அல்லேலூயா. உடைய பிள்ளை இன்னைக்கு விடுவிக்கப்படுவார்களாக. உபத்திர துன்பங்களை விட்டுவீங்க இயேசப்பா. தூக்கி எட்டுங்க இயேசப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆராதிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, மோடு சஞ்சரிக்க வைங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். இப்போ ஒரு இடம்லாம் ஆசீர்வாதம் கட்டளையிடுங்கப்பா. வாகனத்துக்கு பாதுகாப்பு உண்டாட்டு, சிலிண்டருக்கு வீட்டுக்கார மின்சாரத்துக்கு பாதுகாப்பு உண்டாட்டுப்பா. ஆமே, எல்லாவற்றையும் ஒரு பாதுகாப்பு கட்டளை, வீட்டுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும், உண்டாகட்டும். இவர் குடும்பத்தில் தகப்பனை யார் யார் எங்கெங்கே இருந்தாலும் அங்கெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. இரவு முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.